வணக்கம் இப்பயணத்தில் என்னுடன் பைபிள் ஒரு வருடத்தினுள் படிக்க முன் வந்த உம் அனைவருக்கும் நன்றி எல்லாம் வல்ல இறைவனின் ஆசி என்றும் உங்களுடன் இருப்பதாக தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தேழு ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆசி வழங்குதல் ஈசாக்கு முதிர்ந்த வயதை அடைந்த போது அவர் கண்களின் பார்வை மங்கி போயிற்று அவர் தம் மூத்த மகன் ஏசாவை அழைத்து என் மகனே என்றார் ஏசா இதோ வந்துவிட்டேன் என்றான் அவர் அவனை நோக்கி இதோ பார் எனக்கு வயதாகிவிட்டது சாவு என்னால் வருமோ என்றறியேன் இப்பொழுது உன் கருவிகளான வில்லையும் அம்புக்கூட்டையும் எடுத்துக்கொள் காட்டுக்குப் போ வேட்டையாடி எனக்கு வேட்டைக்கறி கொண்டு வா நான் விரும்பும் முறையில் சுவையான உணவு வகைகளை சமைத்து என்னிடம் கொண்டு வா நான் அவற்றை உண்பேன் நான் சாகுமுன் உனக்கு மனமாற ஆசி வழங்குவேன் என்றார் ஈசாக்கு தம் மகன் ஏசாவிடம் பேசியதை ரெபேகா கேட்டுக்கொண்டிருந்தார் வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காட்டிற்கு புறப்பட்டவுடன் அவர் தம் மகன் யாக்கோபை நோக்கி உன் தந்தை உன் சகோதரன் ஏசாவுக்கு சொன்னது என் காதில் விழுந்தது அவர் சொன்னது நீ போய் வேட்டையாடி வேட்டைக்கறியை சமைத்துக் கொண்டு வா நான் உண்பேன் நான் சாவதற்கு முன் ஆண்டவர் திருமுன் உனக்கு ஆசி வழங்குவேன் இப்பொழுது என் மகனே நான் கட்டளையிடுவதை கருத்தாய்க் கேள் உடனே மந்தைக்கு போ அங்கிருந்து இரு நல்ல வெள்ளாட்டுக் குட்டிகளை கொண்டு வா நான் அவற்றை உன் தந்தைக்கு பிடித்தமான முறையில் சுவையான உணவு வகைகளாக சமைத்துத் தருவேன் நீ அவற்றை உன் தந்தைக்கு உண்ணக் கொடுத்து அவர் சாவதற்கு முன் அவர் ஆசியை பெற்றுக்கொள் என்றார் யாக்கோபு தன் தாய் ரெபேகாவிடம் என் சகோதரன் ஏசா உடலில் அடர்ந்த உரோமம் உடையவன் நானோ மிருதுவான உடல் கொண்டவன் என் தந்தை என்னை தடவி பார்த்தால் என்னாவது அவரை நான் ஏமாற்றுவதாக தெரிந்துவிட்டால் என்மேல் மேல் ஆசிக்கு பதிலாக சாபத்தை அல்லவா விழச் செய்து கொள்வேன் என்றான் ஆனால் அவன் தாய் அவனிடம் மகனே உனக்குரிய சாபம் என்மேல் விழட்டும் நான் சொல்வதை மட்டும் செய் போ அவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார் அவனும் அவ்வாறே போய் அவற்றை பிடித்து தன் தாயிடம் கொண்டு வந்து கொடுக்க அவர் அவன் தந்தைக்கு விருப்பமான சுவையுள்ள உணவு வகைகளை தயாரித்தார் மேலும் ரெபேக்கா தம்முடன் வீட்டில் வைத்திருந்த தம் மூத்த மகன் ஏசாவின் உடைகளில் சிறந்தவற்றை தம் இளைய மகன் யாக்கோபுக்கு உடுத்துவித்தார் அவன் கைகளையும் மிருதுவான கழுத்தையும் வெள்ளாட்டுக் குட்டிகளின் தோலால் மூடினார் அவர் சுவையான உணவு வகைகளையும் தாம் சுட்ட அப்பங்களையும் தம் மகன் யாக்கோபின் கையில் கொடுத்தார் அவனும் அவற்றை தன் தந்தையிடம் எடுத்துச் சென்று அப்பா என்று அழைத்தான் அவரும் மறுமொழியாக ஆம் மகனே நீ எந்த மகன் என்று கேட்க யாக்கோபு தன் தந்தையிடம் நான் தான் உங்கள் தலைப்பேரான ஏசா நீங்கள் சொன்னவாறு செய்திருக்கிறேன் எழுந்து உட்கார்ந்து என் வேட்டை பதார்த்தங்களை உண்டு மனமாற எனக்கு ஆசை வழங்குங்கள் என்றான் ஈசாக்கு தம் மகனை நோக்கி மகனே இது உனக்கு இவ்வளவு விரைவில் எப்படி அகப்பட்டது என்று கேட்க அவன் உம் கடவுளாகிய ஆண்டவரால் தான் எனக்கு இது நிகழ்ந்தது என்றான் ஈசாக்கு யாக்கோவிடம் மகனே அருகில் வா நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று நான் உன்னை தடவி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்றார் யாக்கோபு தன் தந்தை அருகில் வந்தான் ஈசாக்கு அவனை தடவி பார்த்து குரல் யாக்கோபின் குரல் ஆனால் கைகளோ ஏசாவின் கைகள் என்றார் அவன் கைகள் அவன் சகோதரன் ஏசாவின் கைகளைப் போல் உரோமம் அடந்தவையாயிருந்ததால் அவனை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை எனவே அவனுக்கு ஆசி வழங்கினார் மீண்டும் அவர் நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று வினவ அவனும் ஆம் என்றான் அப்பொழுது அவர் மகனே உண்பதற்கு வேட்டை பதார்த்தங்களை கொண்டு வா மனம் நான் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றார் அவ்வாறே யாக்கோபு கொண்டு வர அவர் அதை உண்டார் பின் அவன் திராட்சை ரசம் கொண்டு வர அவர் அதை குடித்தார் அப்பொழுது அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி மகனே அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றார் அவனும் அருகில் போய் அவரை முத்தமிட ஈசாக்கு அவன் அணிந்திருந்த ஆடைகளின் நறுமணத்தை முகர்ந்து ஆசி வழங்கி உரைத்தது இதுவே இதோ என் மகனிடமிருந்து எழும்பும் நறுமணம் ஆண்டவரின் ஆசி பெற்ற விளைநிலத்தின் வாசனையாம் வானின் பனித்துளியும் மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் திராட்சை ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக நாடுகள் உனக்கு பணி புரிந்திடுக மக்கள் உனக்கு பணிந்திடுக உன்றன் சோதரருக்கு தலைவன் நீ ஆகிவிடுவாய் உன் அன்னையின் மைந்தர் உன்னடி பணிந்திடுவர் உன்னை சபிப்பார் சாபம் பெறுக உன்னை வாழ்த்துவார் வளமுற வாழ்க இசா ஈசாக்கிடம் ஆசி வேண்டல் இவ்வாறு ஈசாக்கு யாக்கோபிற்கு ஆசி வழங்கி முடிந்ததும் யாக்கோபு தந்தையின் முன்னிலையிலிருந்து விரைந்து வெளியேற அவன் சகோதரன் ஏசா வேட்டைக்கரியுடன் வந்தான் அவனும் சுவையான உணவு வகைகளை சமைத்து தன் தந்தையிடம் கொண்டு வந்து அவரை நோக்கி என் தந்தை எழுந்து தம் மகன் கொண்டு வந்திருக்கும் வேட்டைக்கரியை உண்டு மனமாற எனக்கு ஆசி வழங்குவாராக என்றான் அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி நீ யார் என அவன் நான்தான் உங்கள் தலைப்பேரான மகன் ஏசா என்றான் ஈசாக்கு மிகவும் நடுநடுங்கி நடுங்கி அப்படியானால் வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தவன் எவன் நீ வருமுன் அந்த உணவை நான் உண்டு அவனுக்கு ஆசி வழங்கிவிட்டேன் அவனே ஆசி பெற்றவனாயிருப்பான் என்றார் ஏசா தந்தையின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் மனக்கசப்படைந்து பெருங்குரல் எழுப்பி கதறி அழுதான் அவன் தன் தந்தையை நோக்கி அப்பா எனக்கும் ஆசி வழங்குவீர் என்றான் அதற்கு அவர் உன் தம்பி கபடமாய் வந்து உனக்குரிய ஆசியை பெற்று சென்று விட்டான் என்றார் அதை கேட்ட ஏசா யாக்கோபு என்னும் பெயர் அவனுக்கு பொருத்தமே ஏனெனில் அவன் இருமுறை என்னை ஏமாற்றிவிட்டான் ஏற்கெனவே எனக்குரிய தலைமகன் உரிமையை பறித்து கொண்டான் இப்பொழுது எனக்குரிய ஆசியையும் பிடுங்கிக் கொண்டான் என்று சொல்லி திரும்பவும் தந்தையை நோக்கி நீர் எனக்கென வேறு எந்த ஆசியும் ஒதுக்கி வைக்கவில்லையா என்று கேட்டான் ஈசாக்கு ஏசாவிடம் நான் அவனை உனக்கு தலைவனாக ஏற்படுத்தியுள்ளேன் அவன் உறவினர் யாவரையும் அவனுக்கு அடிமைப்படுத்தியுள்ளேன் அவனுக்கு தானியத்தையும் திராட்சை இரசத்தையும் நிறைவாக வழங்கிவிட்டேன் இப்படி இருக்க என் மகனே நான் உனக்கு வேற என்ன செய்ய முடியும் என்று சொல்ல ஏசா அவரை நோக்கி அப்பா உம்மிடம் ஒரே ஆசிதான் இருந்ததா எனக்கும் ஆசி வழங்க வேண்டும் அப்பா என்று சொல்லி கூக்குரலிட்டு அழுதான் அவன் தந்தை ஈசாக்கு அவனுக்கு மறுமொழியாக உன் குடியிருப்புக்கு நிலத்தின் செழுமையோ மேல்வானின் பனித்துளியோ கிட்டாது நீ உன் வாளினால் வாழ்க்கை நடத்தி உன் தம்பிக்கு அடிமையாயிருப்பாய் நீ கிளர்ந்து எழும்போது உன் கழுத்தில் அவன் சுமத்திய நுகத்தடியை முறித்து விடுவாய் என்றார் யாக்கோபின் பெற்றோர் அவனை லாபானிடம் அனுப்புதல் தந்தையிடமிருந்து யாக்கோபு பெற்றிருந்த ஆசியை முன்னிட்டு ஏசா அவன் மீது வர்மம் கொண்டு என் தந்தைக்காக துக்கம் கொண்டாடும் நாள்கள் நெருங்கிவிட்டன அதன் பின் என் தம்பி யாக்கோபை கொன்று போடுவேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் தம்மூத்த மகன் ஏசாவின் திட்டம் பற்றி ரெபேகா கேள்விப்பட்டதும் அவர் ஆளனுப்பி தம் இளைய மகன் யாக்கோபை அழைத்து இதோ உன் சகோதரன் ஏசா உன்னை கொலை செய்து தன்னை தேற்றிக் கொள்ள விரும்புகிறான் ஆகையால் மகனே நான் சொல்வதைக் கேள் உடனே கிளம்பி காரானில் உள்ள என் சகோதரன் லாபானிடம் ஓடிப்போய் உன் சகோதரன் சீற்றம் தணியும் வரை சில நாள் அவரிடம் தங்கியிரு தனக்கு விரோதமாய் நீ செய்ததை அவன் மறந்து கோபம் தீர்ந்தபின் நான் உனக்குச் சொல்லி அனுப்பி உன்னை அங்கிருந்து இவ்விடத்திற்கு அழைத்துக் கொள்வேன் ஒரே நாளில் என் இரு புதல்வர்களையும் நான் ஏன் இழந்து போக வேண்டும் என்றார் பின் ரெபேக்கா ஈசாக்கை நோக்கி இத்திய பெண்களை முன்னிட்டு என் வாழ்க்கை எனக்கு சலித்து போயிற்று யாக்கோபும் இவர்களைப் போன்ற இந்நாட்டு பெண்களினின்றும் ஒருத்தியை மணந்து கொண்டால் என் வாழ்க்கை என்னாவது என்றார் தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனுக்கு ஆசி வழங்கி கட்டளையிட்டு கூறியது நீ காணானிய புதல்வியருள் எவளையும் மணந்து கொள்ளாதே புறப்பட்டு பதானராமுக்குப் போய் உன் தாயின் தந்தையாகிய பெத்துவேல் வீட்டிற்கு செல் அங்கு உன் தாய் மாமன் லாபான் புதல்வியருள் ஒருத்தியை மணந்து கொள் எல்லாம் வல்ல இறைவன் உனக்கு ஆசி வழங்கி நீ பல இனங்களுக்கு தந்தையாகும்படி உன்னை பழுகி பெருகச் செய்வாராக ஆபிரகாம் பெற்ற ஆசியை அவர் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் வழங்குவாராக அதனால் நீ அந்நியனாய் வாழும் நாட்டை அதாவது கடவுள் ஆபிரகாமுக்கு தந்த நாட்டை உரிமையாக்கிக் கொள்வாய் இவ்வாறு ஏசாக்கு யாக்கோபை அனுப்பி வைக்க அவனும் பதான் ஆறாமுக்குச் சென்று அறமேயனான பெத்துவேலின் மகனும் யாக்கோபு ஏசாவின் தாய் ரெபேகாவின் சகோதரனுமான லாபானிடம் வந்து சேர்ந்தான் ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆசி வழங்கி அவனை பதான் ஆறாமில் மணமுடித்து கொள்ளுமாறு அங்கு அனுப்பி வைத்ததும் ஆசி வழங்குகையில் காணானிய பெண்களிடம் பெண் எடுக்க கூடாது என்று கட்டளையிட்டதும் யாக்கோபு தன் தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து பதான ஆறாம்தும் ஏசாவுக்கு தெரிய வந்தன ஈசாக்கிற்கு காணாணிய பெண்களை பிடிக்கவில்லை என்பதை ஏசா கண்டு இஸ்மையேலிடம் சென்று ஏற்கெனவே தனக்கிருந்த மனைவியரைத் தவிர ஆபிரகாமின் மகன் இஸ்மையேலின் மகளும் நெபயோத்தின் சகோதரியுமான மகளாத்தை மணந்து கொண்டான் பெத்தேலில் யாக்கோபின் கனவு யாக்கோபு பேர்செபாவிலிருந்து புறப்பட்டு கரானை நோக்கிச் சென்றான் அவன் ஓரிடத்திற்கு வந்தபோது கதிரவன் மறைந்து விட்டான் எனவே அங்கே இரவை கழிப்பதற்காக அவ்விடத்தில் கிடந்த கற்களில் ஒன்றை எடுத்து தலைக்கு வைத்துக் கொண்டு அங்கேயே படுத்துறங்கினான் அப்போது அவன் கண்ட கனவு இதுவே நிலத்தில் ஊன்றியிருந்த ஓர் ஏணியின் நுனி மேலே வானத்தை தொட்டு கொண்டிருந்தது அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாயிருந்தனர் ஆண்டவர் அதற்கு மேல் நின்று கொண்டு உன் மூதாதையராகிய ஆபிரகாம் ஈசாக்கின் கடவுளாகிய ஆண்டவர் நானே நீ படுத்திருக்கும் இந்த நிலத்தை உனக்கும் உன் வழிமரபிற்கும் தந்தருள்வேன் உன் வழிமரபோ நிலத்தின் மணலுக்கு ஒப்பாகும் நீ மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு திசைகளில் பரவிச் செல்வாய் உன்னிலும் உன் வழிமரபிலும் மண்ணுலகின் எல்லா இனங்களும் ஆசி பெறுவன நான் உன்னோடு இருப்பேன் நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து இந்நாட்டிற்கு உன்னை திரும்பி வரச் செய்வேன் ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்றார் யாக்கோபு தூக்கம் தெளிந்து உண்மையாகவே ஆண்டவர் இவ்விடத்தில் இருக்கிறார் நானோ இதை அறியாதிருந்தேன் என்று அச்சமடைந்து இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது இதுவே இறைவனின் இல்லம் விண்ணுலகின் வாயில் என்றார் பிறகு யாக்கோபு அதிகாலையில் எழுந்து தலைக்கு வைத்திருந்த கல்லை எடுத்து நினைவு தூணாக அதை நாட்டி அதன் மேல் எண்ணெய் வார்த்து லூசு என்று வழங்கிய அந்த நகருக்கு பெத்தேல் என்று பெயரிட்டார் அம்மேலும் அவர் நேர்ந்து கொண்டது கடவுள் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியில் எனக்கு பாதுகாப்பளித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து என் தந்தையின் வீட்டிற்கு நான் நலமுடன் திரும்பச் செய்வாராயின் ஆண்டவரே எனக்கு கடவுளாக இருப்பார் மேலும் நான் நினைவு தூணாக நாட்டிய இந்த கல்லே கடவுளின் இல்லமாகும் மேலும் நீர் எனக்கு தரும் யாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கு உமக்கு செலுத்துவேன் யோபு அதிகாரம் பதினேழு என் உயிர் ஊசலாடுகின்றது என் நாள்கள் முடிந்துவிட்டன கல்லறை எனக்கு காத்திருக்கின்றது உண்மையாகவே எள்ளி நகைப்போர் என்னை சூழ்ந்துள்ளனர் என் கண்முன் அவர்தம் பகைமையே நிற்கின்றது நீரே எனக்கு பணையமாயிருப்பீராக வேறு யார் எனக்கு கையடித்து உறுதியளிப்பார் அறிய முடியாதபடி அவர்கள் உள்ளத்தை அடைத்து போட்டீர் அதனால் அவர்கள் மேன்மையடைய விடமாட்டீர் மாட்டீர் கருதி நண்பர்க்கு எதிராய புறங்கூறுவோரின் பிள்ளைகளின் கண்களும் ஒளி என் இனத்தார்க்கு அவர் என்னை பழி சொல்லாக்கியுள்ளார் என்னை காண்போர் என் முன் துப்புகின்றனர் கடுந்துயரால் என் கண்கள் மங்குகின்றன என் உறுப்புகள் எல்லாம் நிழல் போலாகின்றன இதைக் கண்டு நேர்மையானவர் திகைக்கின்றனர் குற்றமற்றோர் இறைப்பற்று இல்லார் மேல் சீற்றமடைகின்றனர் நேர்மையாளர் தம் நெறியை கடைப்பிடிப்பர் கரையற்ற கையினர் இன்னும் வலிமையடைவர் ஆனால் இப்பொழுது நீங்கள் எல்லாரும் திரும்பி வாருங்கள் வந்தாலும் ஞானமுள்ள எவரையும் உங்களில் காண மாட்டேன் கடந்தன என் நாள்கள் தகர்ந்தன என் திட்டங்கள் அவ்வாறே ஆயின என் இதய நாட்டங்கள் அவர்கள் இரவை பகலாக திரிக்கின்றனர் ஒளி இருளுக்கு அண்மையில் உளது என்கின்றனர் இருள் உலகையே என் இல்லமென எதிர்பார்ப்பேனாகில் என் படுக்கையை இருளிலே விரிப்பேனாகில் படுகுழியை நோக்கி என் தந்தையே என்றும் புழுவை நோக்கி என் தாயே என் தமக்கையே என்றும் புகழ்வேனாகில் பின்னெங்கே என் நம்பிக்கை என் நம்பிக்கையை காணப்போவது யார் நாம் ஒன்றாய் புழுதிக்கு போகும்போது இருள் உலகில் வாயில் வரை அது இறங்குமா யோபு அதிகாரம் பதினெட்டு தீயோரின் தவிர்க்க முடியாத முடிவு அதற்கு சூகாவியனான பில்தாது சொன்ன பதில் எப்பொழுது உமது சூழ்ச்சியுள்ள சொற்பொழிவை முடிக்கப் போகிறீர் சிந்தித்திப் பாரும் பின்னர் நாம் பேசுவோம் மாக்களாக நாங்கள் கருதப்படுவது ஏன் மதியினர்களோ நாங்களும் கண்களுக்கு சீற்றத்தில் உம்மையே நீர் கீறி கொள்வதனால் உன் உலகம் கைவிடப்பட வேண்டுமா பாறையும் தன் இடம் விட்டு நகர்த்தப்பட வேண்டுமா தீயவரின் ஒளி அணைந்து போம் அவர்களது தீ கொழுந்து எரியாதுபோம் அவர்களின் கூடாரத்தில் ஒளி இருளாகும் அவர்கள் மீது ஒளிரும் விளக்கு போம் அவர்களின் பீடு பீடுநடை தளர்ந்துபோம் அவர்களின் திட்டமே அவர்களை கவிழ்க்கும் அவர்களின் கால்களே அவர்களை வலைக்குள் தள்ளும் அவர்கள் நடப்பதோ கண்ணிகள் நடுவில்தான் கண்ணி அவர்களின் குதிகாலை சிக்கி பிடிக்கும் சுருக்கு அவர்களை மாட்டி இழுக்கும் மண்மீது அவர்களுக்கு சுருக்கும் பாதையில் அவர்களுக்கு பொறியும் மறைந்துள்ளன எப்பக்கமும் திகில் அவர்களை நடுங்க வைக்கும் கால் செல்லும் வழியில் துரத்தி விரட்டும் பட்டினி அவர்களின் வலிமையை விழுங்கிடும் தீங்கு அவர்களின் வீழ்ச்சிக்கு காத்திருக்கும் நோய் அவர்களின் தோலை தின்னும் சாவின் தலைப்பேறு அவர்களின் உறுப்புகளை விழுங்கும் அவர்கள் நம்பியிருந்த கூடாரத்தின் கூடாரத்தினின்று பிடுங்கப்படுவர் தரும் அரசன் முன் கொணரப்படுவர் அவர்களின் கூடாரங்களில் எதுவும் தங்காது அவர்களின் உறைவிடங்களில் கந்தகம் தூவப்படுகின்றது கீழே அவர்களின் வேர்கள் காய்ந்து போம் மேலே அவர்களின் கிளைகள் பட்டுப்போம் அவர்களின் நினைவே அவனியில் இல்லாது போம் மண்ணின் முகத்தே அவனுக்கு பெயரே இல்லாது போம் ஒளியிலிருந்து இருளுக்குள் அவர்கள் தள்ளப்படுவர் உலகிலிருந்தே அவர்கள் துரத்தப்படுவர் அவர்களின் இனத்தாரிடையே அவர்களுக்கு வழிமரபும் வழி தோன்றலும் இல்லை அவர்கள் வாழ்ந்த இடத்தில் அவர்கள் வழி எஞ்சினோர் யாரும் இல்லை அவர்கள் கதி கண்டு திடுக்கிட்டது மேற்றிசை திகிலுற்றது கீழ்த்திசை கொடியவரின் குடியிருப்பெல்லாம் இத்தகையதே இறைவனை அறியாதவரின் நிலையும் இதுவே நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று ஒன்று முதல் நான்கு வரை ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை பிள்ளாய் என் அறிவுரையை மறவாதே என் கட்டளைகளை உன் இதயத்தில் இருத்திக்கொள் அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் பல்லாண்டு வாழ்வையும் நிலையான நலன்களையும் அளிக்கும் அன்பும் வாய்மையும் உன்னிடம் குன்றாதிருப்பதாக அவற்றைக் கழுத்தில் அணிகலனாய் பூண்டுகொள் அப்பொழுது நீ கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவனாவாய் அவர்களது நல்லெண்ணத்தையும் பெறுவாய் வணக்கம் நாளை சந்திக்கும் வரை இறைவனின் ஆசியும் பாதுகாப்பும் உம் அனைவரோடும் இருப்பதாக மேலும் இப்பயணத்தில் நம் உற்றார் உறவினர்களும் சேர்த்து இந்த ஆசீர்வாதம் அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்